அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டேன். சீக்கிரம் வாடி, உனக்காக பின்னால ஓசியில ஏசி போட்டு வச்சிருக்கிறேன். நீ வந்த உடனே ஏசி ஆன் பண்ணிட்டு நம்ம இருவரும் பஞ்சனைக்கு போறோம், பாலை குடிக்கிறோம்,
பச்சை வாய் பெத்த ஊற்றி வாய்
இந்த லைட்டை நிறுத்துறோம், ரெண்டு பேருமே கட்டளை அப்படியே படுக்கிறோம்.
கட்டில் டமார்னு
நான் வரட்டுமா?
ஏய் ஏய் அல்தா போய் சொல்றான்.
சீக்கிரம் வந்து சேரு. சீக்கிரமா.
ஏ வந்தா போட. ஏன் அம்மா நீ கொடுக்க போறியா? நீ கொடுக்க போறியா? காலையில கொதிக்க வச்சு குடிக்க கஞ்சில என் சக்கால்த்தியா இருக்க பேசுற என்னாண்ட வந்து. ஏய் மூரி
அம்மா ஆட்டத்தை பாருங்க. அந்த தேடாத உடனே
ஏண்டா உனக்கு எவ்வளவா அடிக்க வேணாம் நான் சொல்றேன்.
அண்ணி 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 அண்ணி
ஏய் ஏன் சொன்னாரு என்னத்துக்கு உக்கார்ற? எதுக்கு உக்கார்ற? எதுக்கு உக்கார்ற? எதுக்கு உக்கார்ற? ஏன் நோவுதா?
வலிக்குது துட்டுமா துட்டு.
வலிக்குதா? வாடகை அவன் நோவுதுன்றானே. காலையில ஊரில் பணத்தை தகடு தகடா தகடு தகடா எண்ணி கை நீட்டி கொடுப்பாங்க.
ஆ
அதை கை நீட்டி வாங்கும் போது கை வலிக்கு நீங்களே வச்சுக்கணும்னு சொல்லுவானா?
ஆ எப்படி சொல்ல சொல்லவே மாட்டாள்.
எப்படா சொல்லுவான்?
ம்
அண்ணி ஊருக்கார்ட்ட போய் நான் தான் காசு வாங்குவேன். காசு வாங்கி எவ்வளோதான் இருந்து எண்ணி பார்க்கலாமே. எண்ணத்துக்கு முன்னே ஏன் காசு கொடு, ஏன் காசு கொடு, நான் முதல் பஸ்க்கே போப்பேன் கேட்குறாள் நீ தான்.
ஏன் அவதான் தேவையான கேட்க மாட்டாளா?
ஏன்டா நான் கஷ்டப்படுறேன், அதனால என் காசு கொடுறான். நான் கேட்டேன் உன் அப்புட்டு சொத்துறேன் நான் கேட்டேன்.
ஏன்
உன் அப்புட்டு சொத்த நான் கேட்டேன். ஏய் காசு குடுறானா குத்துட்டு போ. இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
14 பேர் கம்மிக்கிறாள். என் இருக்க மாட்டேன். என் போய் பார்த்தா வாங்கி போனான்னா என்ன ஊ இருப்பான்.
என் விருப்பம், என் விருப்பம். கொடுத்தா வாங்கிட்டு போப்பாரு, இல்லைன்னா நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டு போப்பாரு.
நாளைக்கு அடுத்து வந்து சேர்த்து வாங்கிப்போ.
நான் லீவ் கொடுத்தா எடுப்பேன்.
எடுப்பு எடுப்பு பாரா
ஏய்
வலிக்குதாடி உள்ள
மற்றவங்களா நீ அடிக்கப்போ வாங்குறாங்களா இல்லையா? மற்றவங்களா நீ அடிக்கப்போ வாங்குறாங்களா இல்லையா?
நீ அடிச்சா கூட இன்னும் 10 அடி அடிச்சுக்கோ, ஆனால் லீவு மட்டும் எடுக்காத.
எந்த சக்காத்தனம் வாய் திறந்து பேசி பாருங்க. அடிக்க வேணாம் கிடிக்க வேணான்னு கீசு தொங்க விட்டு போயிடுறேன் நான் இதே ஒரு ஆள் மரத்துல. ஏண்டா அப்படியே நெல்லு மூச்சு பேச்சு கூட அடிக்க கூடாது, அடிக்க கூடாது, அவனை அடிக்க கூடாதான். தோடப்ப கட்டு ஏய், உங்க ஊர்லயே உனக்கு எதிரிங்க இருக்கிறாங்க பாத்தியா?
என்ன தாடி சொன்னாங்க.
ஏன்டி அவனும் அவ்வளவு நல்லவன் அடியா? என்ன உனக்கு வாரி வாரி கொடுத்துட்டானா நான் தெரியல உனக்கு.
போடு, டேபிள் போடு, போடு, அந்த போடு, தவத்தா போடு.
ஏண்டா இவ வருவா விழி வேஷம் ஆடுவா, என்ன சாட்டி கொண்டு வேட்டையாடுவா. அடிக்கும் போது யாருமே அடிக்க வேணாம்னு சொல்லுங்க, அடிக்க வேணாம்னு இவளுங்கெல்லாம் பணத்தை ஊத்தியா?
நான் ஏன் கூட போறேன்?
எலெக்ஷன்ல பணம் கொடுக்குறான் அந்த மாதிரி ஊர் ஊரா போய் குத்துட்டியா?
நான் ஏன் கூட போறேன்? அவன்
குத்தியாடா? எந்த சக்காது அடிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அடிக்க வேணாம்னு சொன்ன, அடிக்க வேணாம்னு சொல்ல சொல்லத்தான் உனக்கு வீடு ஞாபகம். ஏ வாரா இங்க. ஏய் வா, மாட்டியாடா?
ஏய்
என் செல்லு. ஏண்டா இங்க வாடா இங்க.
என்னம்மா? என்ன என்ன என்ன?
ஏய் தெரியாம தான் கேக்குறேன், நீ யாரு?
நானா காவல்காரன்?
நான் யாரு?
மகாராணி கூப்பிட்ட குரலுக்கு கை கட்டி வாய் போட்டு என்னம்மான்னு கேட்கணும்.
நான் கூப்பிட்டால் கேட்கணும்ல.
ஆமா, நீ தானே கூட்டா?
நாடகம் பொண்டாட்டினா கூட்டியா? என்னடா கூட்ட?
நீ தானே கூட்டா?
ஏண்டா கட்டின பொண்டாட்டி சொல்றது கட்டி பிடிக்கிறிய,
என்ன ஏன்
அறிவில்ல?
உன்னை பார்த்தா என் பொண்டாட்டி பார்க்குற மாதிரி இருக்குது.
உன் பொண்டாட்டி பூதமா இருக்கு, நான் எப்படி ஸ்லிம்மா இருக்கிறேன்?
ஐயோ, ஒரு நேரத்தில் எப்படி இருந்த நீ?
ஏய் எப்படி இருந்த
நல்லா கண்ணுட்டி ஆட்டம் இருந்த நீ ஆளு.
இப்போ?
இப்போதான் இழைச்சிட்டு இருக்கிற. என்ன பண்ண
தபர்.
ஏமா, என்ன ஒரு காவல்காரனா மதிக்கிறீங்க?
ஆஹா,
குடும்பத்துல ஒருத்தனா மதிக்கிற. நைட்டு கூட 10 மணிக்கு கேட்ல நின்னுக்கிறான். டேய் குழந்தை, ஏன்னாங்க கேட்ல நின்று தனியா நின்னுக்கிறா? உள்ள வாடா, கொஞ்சம் பால் குடிச்சு போடுறான்னு.
என்ன பால் அது?
ஏ பால் குடி கூப்பிட்டேம்மா.
நான் வந்து வயசானவர் ரெண்டாம் தரமா கட்டின்னு இருக்கிறேன்.
ஆமா ஆமா
என் புருஷனுக்கு வந்து சத்து கிடையாதுப்பா.
ஆமா ஆமா, என்ன பண்றதுமா, வயசானவர்.
அதனால 1 லிட்டர் பால் வாங்கி சுண்டா காய வச்சு அதுல முந்திரி பிஸ்தா பாதாம் அத்தனையும் கலந்து எடுத்து என் புருஷனுக்கு 1 டம்ளர் பால் கொடுக்கறது வாய்க்கும்.
ஆமா,
அந்த கேப்பா என்ன பண்ணுவானா, 1 டம்ளர் பால் பாதி டம்ளர் பாலை குடிச்சிட்டு பாதி டம்ளர் பால் எனக்கு வச்சிருவான்.
ஆ வச்சுட்டு வாரியா?
அந்த கேவன் பல்லு கூட வளர்றது கஷ்டமாலும்.
ஆமா ஆமா.
பசுமாருக்கு புயல் கட்டு வேற போடுது, மூக்கில் பொடி வேற போடுது.
ஆ ஆ
வாரத்துக்கு ஒரு தடவை பல்லு கூட வளர்க்கறது கிடையாது.
வளர்றது கிடையாது.
அப்படியே ஏவி போட்டா சோற தோணுது.
ஆமா.
அப்படி இருக்கும் ஊத்த பாலாட இருக்கிற அந்த சனியை மிச்சம் வச்சு எச்ச பல்லாம் குடிப்பனா?
ஆ ஏன் என்ன வீட்டுக்காரர் தானே?
வீட்டுக்காரன் தான் எது வேணாலும் செய்வாங்களா?
ஆமா, என்ன குச்சிதான் ஆகணும் வீட்டுக்காரர் குச்ச பால.
ஆடா, நான் அந்த மாதிரி ஆள் நான் கிடையாதுடா.
ஆஹா,
அந்த மிச்சம் வச்ச எச்ச பாலை நாய்க்கு எடுத்து போய் ஊட்டுவேன்.
ஆமா.
அந்த நாய்க்கு ஊத்துறதுக்கு பதில நம்ம வீட்டுல தான் காவல்கார நாய் இருக்கிறானே,
ஆ நாயா?
அவனுக்கு ஒரு குரல் கொடுத்தேன்னு வச்சுக்க, தன்னால வீட்டு மேல வந்து டைல்ஸ்ல ஊதுனா அது நாக்கால நக்கிட்டு போற நாய்.
ஆ ஆ ஆமாம்மா.
அம்மா 8 மணிக்கு பால் கொடுத்தாங்கோ, 10 மணிக்கு பால் கொடுத்தாங்க.
ஆ மா நக்கு நக்கு நல்லா இருக்குமா பால். ஏ பால் ஐயா ஐயா ஐயா.
ஏண்டா இதுடா, இவனுக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிரு.
ஆ என்னம்மா? ஆமா கொழுப்பு. ஆமா.
ஆனா அவனுக்கு போய் வக்காலத்து பண்ணி பேசுறேடா, வக்காலத்துக்கு வரியாடா?
ஆ ஏன்னா நான் அவளுக்கு நான் அவனை உக்காந்து பண்ணேன், அவனுக்கு நான் பண்ண உக்காந்து.
நீயா பேசலடா. காலையில 8 மணி ஆச்சுடா தட்டு தூக்கின்னு வரப்பாரு, பசின்னு வரும்பாரு. அவனுக்கு தட்டு தயிர் சாதம் ஓட்டும் பாரு, அந்த தயிர் சாதம் பேசுது.
ஆமா. ஆ நீ போடுற தயிர் சாதம் போயிட்டு வந்தா மயிறு மயிரா போகுது போற அப்படியே. ஆ ஐயா ஐயா என்னத்துக்கு சிரிக்கிறாங்க தெரியல. ஒருத்தர் அம்மா கிட்ட பசிக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும், அம்மா திப்பு திப்புன்னு தோத்து பின்னாடி ஓடி போய் தலைவாழ இலைய வந்து போட்டு திப்பு திப்புன்னு அரண்மனை உள்ள போய் ஊத்து பாய் தோத்த பீஞ்சின்னு வந்து இலையில வச்சுட்டு இலை நேரம் நின்று ஊத்தும் போது ரசத்தை சும்மா தம்ம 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 தம்முன்னு ஊத்தும். அப்படியே பசங்க அள்ளி சாப்பிட்டா என்ன டேஸ்ட். என்ன ஒண்ணு உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும், வேற ஒண்ணு இல்லை.
நல்லா இருந்துச்சாடா?
ஆமா நல்லா இருந்துச்சுப்பா.
டேய், யார் யாரோ குடிக்கிறீங்க அந்த ரசத்தை.
என்ன? ஆமா என்ன
எனக்கும் ஒரு சொம்பு கூட பிடிச்சி குடிச்சு பார்க்கலாம்.
உனக்கு வேணுமா?
தொண்டை கட்டிக்கின்னு பாட முடியல.
பாவம் என்ன படுத்து நைட்டு ஃபுல்லாக பெட்டி மேய்ச்சி கிடக்குற, கையில் வந்து உட்காந்து கிக்கு கிக்குன்னு ஆயிடுச்சு கிடக்குற. பாவம் நீ ஏன் சரி உனக்கு சொம்பு பிடிச்சி குத்துறம்மா அம்மா வந்து ரசத்தை. ஆ வேற எப்படி ஆயிட்டுங்கிற அப்படின்னு அப்படிதான் ஆயிட்டு கிடக்குற நைட்டு ஃபுல்லாக உட்காந்து.
கிக்கி புக்கின்னு தான் ஆயிடுறா.
அம்மா வந்து சொம்பு எடுத்துன்னு வச்சா அம்மா சொம்புல தம்ம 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 நின்றுனே ஊற்றிடும். அப்படியே நல்லா நல்லா நொர கிளம்பு இருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிட்டேன் ஆமா கிக்கு கிக்கு.
டேய் சாணி,
என்னடா? ஆமா
பாக்குறே பாரு மணி.
உடம்பெல்லாம் பேஜாராகுது, எனக்கு கொஞ்சம் ரசம் பூச்சி போடுறேன்.
பெஜாராக்குதா? உனக்கு வேணுமா ரசம்?
உனக்குமா?
ஆனா பாவி என்ன பண்ண பாவம், அறியாத புள்ள, கல்யாணம் ஆகாத புள்ள, நைட்டு புள்ள கொஞ்சம் நைட்டு புள்ள கொஞ்சம் காஞ்சி கட்டி வச்சு கிடக்குறேன்.
நைட்டா?
உன்ன வேற அந்த ரசம் மேல ஆசைப்படுறேன், நீ குடிக்காத ரசமாடா டேய், இந்த ரசம் மேல உனக்கு. சரி நீ கவலைப்படாத, உனக்கு சொப்பெல்லாம் பத்தாது, நான் அம்மாவோட அண்டா எடுத்து வச்சிடுறேன். அம்மா அண்டா புள்ள நின்னுனே தம்மு தம்முன்னு ஊத்துறோம். அண்டால ஒரு சொப்பு ஒன்று எடுத்து போட்டேன், மொண்டு மொண்டு குடிச்சிட்டேன். சும்மா
டேய் ஷானி, என் கூட அம்மா ரசம் ஓண்டா,
என்னடியா? ஆ நீ என்ன தாண்டி வரும் நீ
ரசம் நல்லா இருக்குது.
ஏன்டா டேய், ஆள் ஆளுக்கும் பிடிச்சி கொடுக்கறதுக்கு நான் கொயாலி வந்துங்குதா?
ரசம் வேணுமா ரசம் என்ன அதானே?
ஆ, நாங்களே ஆன்லைனில் புக் பண்ணுறோம்.
ஆ ஆன்லைன்லையா?
ஆ, புக் பண்ணால் கூட 10 நாள் 15 நாள் பொறுத்து தான் வருது.
ஆ ஓ லேட்டாக வருதா?
இவளுக்கு திடீர்னு அப்போ கிடச்சிடான். சோத்து மண்ணு உள்ளே போடி தேவடியா.
அதானே. ஆ
சேவூர் சாணி, உனக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு கொடி பேர் இருந்தா ஏண்டா அவன் தான் எனக்கு போட்டிக்கு வந்து நிக்கிறானா, எனக்கு சப்போர்ட்டா வந்து பேச நான் நினைச்சா
ஆ என்னம்மா? ஆ என்ன? ஆ உனக்கு தான்மா சப்போர்ட் ஆக்கிறேன் நானே.
என்ன சப்போர்ட் பண்ண?
என் அச்சிங்காரி செவடியா நீ.
அடிச்சு வாயில போட்டுக்கோ அப்படியே.
அச்சு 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 பெருத்து போகுதுடா பைவி உனக்கு.
கூத்து தான் பேச போகுது. அச்சு அச்சு.
எப்படிக்கிறான் பாரு, நல்லா எப்படிக்கிறான் பாரு. அம்மா எண்ணெயில் போட்ட உளுத்து வாடி ஆட்டங்கிறான் பாரு. நல்லா போது போத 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 போதன்னு வயிற்றுக்கு என்னத்தான் தூண்டுறான்னு தெரியல.
என்ன பண்ற?
சனி பிடிச்சது.
ஆ வயிற்று பீ தூண்டுறேன் நான். நீ தூண்டுறியா? என்ன மாதிரி ஆயிடுவா?
எனக்கு வேணாம், எப்ப நான் அப்படியே இருக்கிறேன்.
வேணாண்ணா விட்டு போ.
ஏண்டா இவனுக்கு எவ்வளவு அனுபவம், எவ்வளவு கொழுப்பு, ஏதோ தெரிஞ்சா தெரியாமல பெரிய இடம்லாம் அப்படி இப்படித்தான் இருக்கும்.
என்னம்மா? ஏன் கொய்ப்பு அப்படி எப்படி இருக்கான் இவனு? எவன் அதெல்லாம் பார்க்க சொல்றான்?
இவனுக்கு என்ன அந்த வேலை? ஏதோ பார்த்தோமா,
அவனுக்குன்னா எத்து போட்டு அடிக்குதுன்னு தெரியல அவனுக்கு. ஆடாடா கோயந்தா போற நில்றா அப்படியே. ஆ அதானே எல்லாம் கண்ணு மாதிரி போறாங்களா விட்டு போடணும், கம்முன்னு போயிடணும்.
ஏதோ பார்த்தோமா, மண்ணை தோண்டி புதைச்சுமா, அப்படி கண்ணும் கண்டும் காணாம போயிட்டு இருந்தா அப்படியே குடும்பம் நல்லபடியா போயிருக்கும்.
நம்மளும் கூப்பிட்டா வருவாங்க ஒரு நாள், இந்த கம்முன்னு போயிடணும். அதுவும்
நாயோ அநியாயத்தை பத்தி இவன் பேசுறானே.
ஆ அவங்க அதே நாரிங்குதுங்க.
டேய், உங்க அதே நான்
உன் குடும்பத்தை போனா விட்டுருவே நீயா?
அடாடா ஆ அண்ணி தானே, அண்ணி எப்படி வேணா போட்ட உனக்கு தானே எப்போ வருது?
உங்க அண்ணி கூப்பிட்டா
ஆ
நான் உங்ககிட்ட பேசுறேன்னா அவன் பேச,
அவன் எங்கிட்ட பேசுறான் நான் சொல்றான். வேலைக்கா நாயி, ஏய் நீ எங்கிட்ட எனக்கு அறிவு சொல்.
நான் உங்ககிட்ட பேசுறேன்னா நீ எனக்கு பதில்,
ஏம்மா அடிக்க வரான் பாருமா. ஏ அடி தேடி என்ன அடிக்கிற? அடி வாங்குற என்ன அடிக்கிற?
நான் உங்ககிட்ட பேசுறேன் எனக்கு பதில் சொல்றா. நீ என்ன பேசுறவன்?
ஆ
அவங்ககிட்ட பேசுற ரூல்ஸ் கிடையாது, சரியா?
ஆமா
ஏண்டா அவ்வளவு ஓட்டமா வலிக்குது?
என்னத்துக்கு வா இதான் சேகிரியா? கவலைப்படாத, ஊரால காசு கொடுப்பாங்க பாரு. விண்ண மாத்துல போய் 50 ரூபா நோட்டை மாத்தியா வீட்டில் போய் ஒன்று ஒன்று ஒத்திக்கோ.
ஏய் திரா, உன்னதான் சொல்றேன். அப்படியே பார்த்துட்டு போய் உங்க அண்ணங்கிட்ட ஒண்ணு விடாம போய் சொல்ல போறேன்னு சொன்னியே,
ஆ
அந்த கேவ பையனுக்கு என்னோட ஒண்ணு என்னடா டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா டாரு ஈஸ்டானா?
வந்தியா அங்கேயா? ஆ
நடந்து சொல்லியிருப்பேன், குடும்பம் கெட்டு விடுன்னு நினைச்சுதான் சொல்லல.
ஆ ரொம்ப நாளாக கீக்காத்தான் இப்போ கீக்க போகிற வந்து.
ஆனா இந்த அளவு கேவலமான புத்தி உனக்கு இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா உனக்கு
என்ன கேவலமான புத்தியா?
ஏன் நீ என் அண்ணன் நல்லவர் வல்லவர், மனசுக்கு பிடிச்சதானே என் அண்ணன் திரும்ப செய்தீங்க.
ஏய்,
அப்படிங்கும் போது நீ ஏன் தவறு செய்தீங்க?
அந்த கயப்பனை மனசுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணதா இல்லைன்னு சொல்லு.
ஆமாம்.
ஏதோ நாள்ல ஒண்ணு ஓதுவோன்னு தான் பார்த்தேன். ஆனா ஒண்ணுத்துக்கு புரோஜனம் கிடையாது. யார்? டேய், செவரை அவர் வைத்துக் கொண்டு சித்திரத்தை பழைய ஆம்பளை கூட வளையினால் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்டா நானு.
ஆ என்ன ஏ சொல்கிறதுக்கு ஆகும் நீங்கள் என்ன உனக்கு சொல்லு.
அப்படி இருக்கும். ஏய், ஏன்னா அப்படியா? அப்படி இருக்கும் பொழுது எப்ப நீ எதிர்த்து என்ன பேசனியோ அப்ப உனக்கு மரியாதை போயிடுச்சு.
ஆ ஆமாம்.
இந்த அரண்மனை இருக்கக்கூடாது. இந்த அரண்மனை இருந்தன வச்சுக்க எனக்கு மேல மேல அழிவு காலம் தான் வரும். அதனால இந்த நாட்டு ஏய்
ம் எத்தனை நாள் தான் ஒரே வண்டி ஓட்டி கிடப்பா?
வாங்க,
ஏ அடிக்கடி போ பார்த்து அடிக்க.
அவனுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னுக்கிறேன்.
ஆ அவனுக்கு என்ன பரிசுமா? ஆ சொல்லு.
என்னம்மா சொன்ன போனாரா?
டேய், எதுக்கு தலையாட்டிருந்தா?
எதுக்கோ தலையாடணுமா ஏதோ சொன்னாங்க. காத்து மட்டும்
ஏண்டா உனக்கு மானம் பாதுன்னு சொல்றியே, தளபதியார் கூட பழக வச்சுதானே தளபதியாருக்கு பழக. என்ன
எத்தா தண்ணி அதான்
புர்றாத்த பெஸ்ட் போ.
இது ஒன்று தாங்க உருப்படியா இதையும் வச்சுட்டு போறேன். ஆ இந்தம்மா கை நீட்டுமா. ஆ ஆ அம்மா தாயே தாய் குலமே, ரெண்டு கண்ணு தெரியாது அம்மா, கையெல்லாம் மொண்டி காலாம் நொண்டி. என் கையில கடை தான் போடுவாங்க.
கண்ணெல்லாம் மொண்டி காலெல்லாம் நொண்டியா?
ஆ கண்ணு மொண்டி கால் நொண்டி நம்பா.
எவனா போடுவாள எங்க போட மாட்டாங்க. ஏன்னா நான் எப்பேற்பட்டவன் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா
அம்மா ராசாத்தி ஐருட்டு பாப்பாத்தி ராணி மங்கம்மா சீமல சிந்தாமணி நான்.
ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்கும்போது எவனை இந்த ஓட்டுல நான் கையில வச்சுருவேன், எவனை போட்டா போட்ட கையடி முறிச்சு மாட்டிட மாட்டேன் தெரியாது அவளுங்களுக்கு.
ஆ அந்த கையில என்னென்னலாம் பிடிச்சிட்டு போயிருதான் தெரியும்.
ஏய் உனக்கு மான மரியாதை போதுன்னு சொல்றியே, இந்த நாட்டு தளபதியோட பழக்க வச்சுக்கணும் தானே? அப்படின்னா தளபதியாருக்கு பதில நீ என்ன வச்சுக்க,
ம் அண்ணி என்ன வார்த்தை சொல்றீங்க?
காதங்காது வச்சு
அண்ணி நான் பிறந்திருந்து உங்களை தாயா பாக்குறேன். அண்ணி என்ன வார்த்தை சொல்றீங்க அண்ணி?
முடியாது இல்ல,
முடியாது.
என் இஷ்டப்படித்தான் நான் இருப்பேன். நீட்டு கையை, நீட்டுற கைய, புடிற ஓட்ட, பிச்சை எடுக்க, பிச்சை பிச்சை
எதுக்கு? எதுக்கு? எனக்கு எடுக்க தெரியாது. தெரியாது, எடுக்க தெரியாது, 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 தெரியாது.
போட்டுருவேன்.
எப்படி எடுக்கிறாங்க காட்டியா காட்டியா?
பிச்சை எடுக்க தெரியாத பிச்சை இறந்த பையன், அட வாங்கி தந்த பையன், ஆடு மேய்ச்ச பையன், மாடு மேய்ச்ச பையன், புறம்போக்கு ஊதாரி, உங்களுக்கு பிச்சை எடுக்க தெரியாதான்?
ஆ
தொலைச்சு போட தொலைச்சு. ஏய் ஐயோ அம்மானு தாய் எனக்கு கத்தன கதறன கண்ணீர் வளர்த்த மாணவ மானகடியா சக்கரை மக்களுக்கு வந்தாலுங்க பாரு. இவனுக்கு 1 ரூபா 2 ரூபா அப்படியே அவுத்துக்கு வருவாளுங்க போறதுக்கு.
ஆமா ஆமா.
என்னடியா? ஐயோ ஐயோ அப்படியே திரும்ப நொட்டின்னு வாய்வோ.
என்ன உனக்குப்பா? என்ன கேட்டு பேசுறீங்க? வாந்தியா ஆட்ட மாத்தியா கம்முனு வீட்டுக்கு போற வேலைக்கு பாரு. அந்த ஜவுளியா வேலையா போற.
என்ன பேசுனது உங்க அம்மா? அங்க கேளு என்ன பேசுதுன்னு. என்ன பேசுறாங்கன்னு பத்தியாங்க?
ஏ அப்படி போய் வாங்கப்பா. கிட்ட கிட்ட வந்துக்கிறீங்க.
பேச சொல்ல மாட்டியா? என் குடும்பத்துல 1000 நடக்கும்.
ஆமா
இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, இன்னைக்கு உதச்சிப்பாங்க, எங்க அண்ணித்தான அடிக்கிறாங்கன்னு சொல்றதில்ல நீ.
ஆமா.
சொல்ல மாட்டேன், சொல்றது தானே. வாய் திறந்து பேசு, வாய் திறந்து பேசு.
சொல்ல நீ.
சொல்றது தானே. நீ அவங்க அடிக்க வேணாம். ஸோ அப்படிதான் அடிப்பாங்க சொல்ல வேண்டியது தானே. இந்த பார், இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த நாட்டில் இருந்தான்னு வச்சுக்க, எனக்கு தான் அசிங்கம். இந்த நாட்டை விட்டு கண்காண தேசம் எங்கேயாச்சும் போய் பிச்சை எடுத்துக்க. அதே மீறி யாருன்னு 1 ரூபா 2 ரூபாய் இந்த ஓட்டுல இந்த போட்டு தெரிஞ்சிச்சு
நான் சொல்றேம்மா, போட்டாங்கன்னா நான் சொல்றேன், நான் பார்த்துன்னு நான் சொல்றேன்.
போட்டாங்க என்கிட்ட சொல்லு. இந்த ஊரை விட்டு போகும் பொழுது பெரிய பம்ப் போட்டு பசிக்கிட்டு போயிடலாம்டா உக்காந்து.
ஆ ஏம்மா ஊம் பாம்பு தானா? ஆமா.
அதே மாதிரி அவனா போட்டிங்க தெரிஞ்சிச்சு, அவ அவ புருஷனுக்கு குவார்டர் வாங்கி கொடுத்தா படிக்க சொல்ல வேண்டிய நானு.
போயிரு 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 போயிரு.
செய்யாத தவறுக்காக நாடு விட்டு நான் செல்ல வேண்டும்.